வணக்கம். இந்திய டென்னிஸ் தொலைக்காட்சி செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். சிதம்பரம் அருகே சாலைக்கு வந்த முதலை பிடிபட்டது. சிதம்பரம் அருகே குடியிருப்புகளுக்கு அருகாமையில் உள்ள நீர்நிலைகளில் தஞ்சமடையும் முதலைகளால் பொதுமக்கள் அச்சம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள அண்ணாமலை நகர் அண்ணாமலை பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள இரட்டை குளத்திலிருந்து முதலை ஒன்று இன்று காலை கரையேறி சாலைக்கு வந்து கொண்டிருந்தது. இதனை பார்த்த ஆட்டோ ஓட்டுநர் தன் கையில் வைத்திருந்த வலை போன்ற ஒரு பொருளை அதன் மேல் போட்டு அதன் வேகத்தை கட்டுப்படுத்தி மற்ற நண்பர்களுக்கு தகவல் அளித்தார். இதன் பேரில் அங்கு ஒரு கூட்டம் கூடியது. பின்னர் வனத்துறைக்கு தகவல் அளித்தார். இது குறித்து வனத்துறை தகவலின் பேரில் அந்த முதலை பிடித்து வாகனத்தில் ஏற்றி அருகிலுள்ள வார்க்காமாரி ஏரியில் கொண்டு போய்விட்டனர். இதுபோல் வல்லம்படுகை, வேளக்குடி, தில்லநாயகபுரம், முத்தையா நகர் உள்ளிட்ட ஏராளமான இடங்களில் கடந்த புரவி புயலின் போது ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் தண்ணீரில் அடித்து வரப்பட்ட முதலைகள் மழைநீர் தேங்கிய குட்டை தண்ணீரில் இருந்து அட்டகாசம் செய்து வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு வல்லம்படுகை கடை தெருவில் உள்ள ஐம்பதற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ள இடங்களில் உள்ள தண்ணீரில் இரண்டு முதலைகள் இருந்து அட்டகாசம் செய்து வருவதாக அந்த ஊர் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதேபோல் வண்டிகேட் பகுதியில் பாசிமுத்தான் வாய்க்காலில் ஒரு முதலை அங்கு வருவோர் போவோரை மிரட்டி கொண்டிருப்பதாகவும் அதனையும் இதுவரை வனத்துறையினர் பிடிக்கவில்லை எனவும் பொதுமக்கள் கூறுகின்றனர். சில நாட்களுக்கு முன்பு முத்தையா நகர் பகுதியில் ஒரு குட்டையில் இருந்து ஒரு குட்டி முதலை பிடிபட்டது. அதேபோல் அண்ணாமலை நகர் மருத்துவக் கல்லூரி செல்லும் வழியில் உள்ள ஓடையில் ஒரு முதலை அங்கு வருவோர் போவோரை மிரட்டி கொண்டிருக்கிறது. எனவே சிதம்பரம் பகுதிகளில் எங்கெங்கு குட்டை தண்ணீர் இருக்கிறதோ அங்கெல்லாம் முதலைகள் இருக்கும் என பொதுமக்கள் அச்சத்தில் கால் வைக்கவே அஞ்சுகின்றனர். எனவே வனத்துறையினர் விரைந்து முதலைகளை பிடித்து அவர்களுக்கு நிம்மதியை தேடித்தர வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. தற்போது முதலை வந்துள்ள இரட்டை குளத்தின் மேலும் ஐந்திற்கும் மேற்பட்ட முதலைகள் காணப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ராட்சத முதலை பிடிக்க உடனே வனத்துறையினரும் மற்றும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுத்து பொதுமக்களையும் கால்நடைகளையும் காக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செல்வ கணபதி, சிதம்பரம் செய்தியாளர். நன்றி.